வார்த்தைகள் இருக்குது. எல்லா வார்த்தையிலும் நம்ம கேட்கக்கூடாது. கிறிஸ்துவினுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தையை கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தையை கேட்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள், நெருங்கினார்கள். எல்லாரும் தேவனுடைய வசனத்தை கேட்கும்படிக்கு அவரிடத்துல நெருங்க முடியாது. சரிங்களா? அவரிடத்துல நெருங்க முடியாது. ஏன்னா தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் நம்மளுக்குள்ள உண்டு பண்ணுகிறாராம். ஹல்லேலூயா. இப்போ உங்களுக்கு ஜெபம் பண்ணும் போல இருக்குது அப்படின்னு ஒரு விருப்பத்தை கொடுக்கிறது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. வேதம் வாசிக்கணும் போல இருக்குது அப்படின்னு ஒரு விருப்பத்தை கொடுக்கிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. சரிங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு உடனே என் கர்த்தருடைய சமூகத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு விருப்பத்தை கொடுக்கிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்க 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 ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கேட்க கேட்க உங்களுக்குள்ள இருந்து ஜீவன் வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவன் வெளிப்படுகிறது. வேத வார்த்தை யோவான் 6:63 இவ்வாறாக சொல்கிறது. இயேசு சொல்லுகிறாரு, என்னுடைய வசனம் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். இப்போ நான் பேசுகிற வார்த்தையை உங்களால பார்க்க முடியுதா? நான் உங்கள்கிட்ட இருந்து இப்படி பேசுறேன், அந்த வார்த்தையை பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. ஆனா கேட்க முடியுது. அதே போல தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்க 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 உங்களுக்குள்ளாக இருந்து ஜீவன் வெளிப்படுகிறது. ஒருவேளை உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம், கைகளில் பிரச்சனைகள் இருக்கலாம், கால்களில் பிரச்சனைகள் இருக்கலாம், சொல்ல முடியாத வியாபாரத்தில் பிரச்சனை இருக்கலாம். ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தை கேட்க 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 உங்களுக்குள்ளாக இருந்து ஜீவன் வெளிப்படுகிறது. அந்த ஜீவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ளதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. Praise God. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா விசுவாசம். இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது நமக்குள்ள என்ன வருது? விசுவாசம் வருகிறது. விசுவாசம் எதனால வருகிறது? ரோமர் 10:17. விசுவாசம் எதனால வருகிறது? ஒருத்தங்க எடுத்து வாசிங்க. ரோமர் 10:17. ஆமா ஆமா. விசுவாசம் கேள்வினால் வரும். நீங்க ஒவ்வொரு நாளும் விசுவாச வார்த்தையில நீங்க கேட்கும்போது உங்களுக்குள்ள வந்து விசுவாசம் பெருக ஆரம்பிக்கிறது. இந்த விசுவாசமே தேவனுடைய வசனத்தை கேட்கும்படி அவர் இடத்துல நெருக்கி கொண்டு போகிறது. ஹல்லேலூயா. அவர் இடத்துல நெருங்க வைக்கிறது. இந்த விசுவாசமே அவர் இடத்துல உங்களை நெருங்க வைக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு காரியங்களை சொல்றேன்னு. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். இப்போ நானும் என்னுடைய மனைவியும் இருக்கிறோம், சரிங்களா? இப்போ நான் எப்படிப்பட்டவனு என் மனைவிக்கு தெரியாது. நான் பேசுகிறதன் மூலமாக தான் அவளுக்கு தெரியும். அப்படிதானே? நான் என்னுடைய கேரக்டர் என்ன, என்னுடைய தன்மை என்ன அப்படின்னு நான் பேசுகிறதன் மூலமாக தான் என்னுடைய மனைவிக்கு தெரியும். இவர் இப்படிப்பட்டவர், இவருக்கு இந்த மாதிரி, இவருடைய தன்மை இப்படி. அதே போல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தை கேட்க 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 உங்களுக்குள்ள இருந்து விசுவாசம் வருகிறது. இந்த விசுவாசமே தேவனுடைய வசனத்தை கேட்கும்படி அவருக்கு நேராக உங்களை நடத்துகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. இப்போ இந்த உலகத்துல வந்து ஒரு உலக பொருளை வாங்கணும்னா நம்மளுக்கு என்னது அவசியமா இருக்கிறது? பணம் அவசியமா இருக்குது, அப்படிதானே? அதே போல ஆவிக்குரிய உலகத்திலிருந்து ஏதாவது வாங்கணும்னு நினச்சிக்கிடுங்களேன், விசுவாசம் ரொம்ப அவசியமா இருக்குது. ஏன்னா ஆவிக்குரிய உலகத்துல எல்லாமே ஆவியின் வடிவில் இருக்குது. ஆசீர்வாதங்கள் எல்லாமே ஆவியின் வடிவில் இருக்குது. இந்த ஆவியின் வடிவில் இருக்கிற இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்குள்ள விசுவாசம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவரே உங்களுக்கு விசுவாசமாக உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தை தொடங்குகிறவரும் முடிக்கிறவரும் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் விசுவாசத்துல தொடங்கி பரலோகத்துல கொண்டு முடிக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு சில வசனங்களை நாம் பார்ப்போம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவ வசனத்தை கேட்கும்படி நெருங்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் கேட்கும்படி நெருங்க வேண்டும். நம்ம வந்து தேவனுடைய வசனத்தை கேட்கறதுக்கு பதிலாக இப்போ நம்ம வந்து எல்லாரும் யாருடைய வசனத்தை கேட்க ஆரம்பிக்கிறோம் தெரியுமா? ஒருத்தன் யாராவது கடன் தரேன்னு சொல்லிட்டானா அவனுடைய வசனத்தை கேட்டு உடனே அவன்கிட்ட வாங்குறதுக்கு நெருங்கிடுறோம். அப்படிதானே? யாராவது லோன் தரான்னு சொல்லிட்டானா உடனே ஓடிடுறது பின்னாடியே. என்னது வேணும், ஆதார் கார்டு, வேற என்னதுக்கா வேணும், ஃபோட்டோ வேணுமா, இந்த மாதிரி கேட்டுட்டு பின்னாடியே ஓடிடுறது. சரிங்களா? அவங்களுடைய நெருக்கத்தில் நம்ம இருக்கிறது. அதே போல் டாக்டர் ஏதாவது சொல்லிட்டாரு, உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், அப்படியா டாக்டரு, நான் அதுக்கு என்ன செய்யணும், மாத்திரை வாங்கணும், வேற என்னது வாங்கணும்னு சொல்லிட்டு அவருடைய வார்த்தையை கேட்டு அவர் இடத்துல நம்ம நெருங்க ஆரம்பிச்சிடறோம். இந்த மாதிரி அவிசுவாச வார்த்தைகளை கேட்டு அவங்க இடத்துல நெருங்க ஆரம்பிச்சிடறோம். இப்படி நம்ம அவிசுவாச வார்த்தைகளை கேட்டு அவர் இடத்துல நெருங்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு நாளும் அவர் இடத்துல நம்ம நெருங்க வேண்டும். அந்த தேவனுடைய வார்த்தையே நமக்குள்ள இருந்து கிரியை செய்கிறது. ஹல்லேலூயா. அது இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. வேதம் நீங்க ஒருவேளை சொல்லலாம், எல்லாமே நான் பெர்ஃபெக்டா இருக்கிறேன், நான் தேவனுடைய வசனத்தை கேட்கிறேன், எல்லாமே பெர்ஃபெக்ட் தான், எல்லாமே கரெக்டு தான், ஆனா ஒரு ஆசீர்வாதத்தை என்னால் பார்க்க முடியலையே, என்னுடைய பலவீனம் அப்படியே தானே இருக்குது, என் பிரச்சனை அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதற்கு காரணம், உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை முதல்ல நீங்க விசுவாசிக்கணும். உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார் என்பதை முதல்ல நீங்க விசுவாசிக்கணும். சரிங்களா? அந்த உணர்வு வேணும், எனக்குள்ள இயேசு இருக்கிறாரு. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வச்சிருக்கிறார். எபேசியர் 1:3 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மள ஆசீர்வச்சிட்டாராம். இனி ஆசீர்வதிக்க போறது கிடையாது. ஆசீர்வாதம் நமக்குள்ளதான் இருக்குது. சரிங்களா? அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும் அல்லேலூயா? சத்தத்தை உயர்த்தி.
அந்த ஆசீர்வாதம் நமக்குள்ளதான் இருக்குது. இந்த ஆசீர்வாதத்தை எப்படி நம்மளுக்கு செயல்படுத்த தெரியல, எப்படி வெளியே கொண்டு வரணும் நம்மளுக்கு தெரியல. சரிங்களா? இப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, சரிங்களா? இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு கை கால் வலி வருது, ஒரு பலவீனம் வருது அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். நீங்கள் உடனே என்ன சொல்லணும் தெரியுமா? எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு, எனக்குள்ள அவருடைய வார்த்தை இருக்குது. உடனே வார்த்தைக்கு நேராக திரும்பணும். பலவீனத்திலே அவருடைய பலன் எனக்கு பூரணமாய் விளங்குகிறது, பலவீனத்திலே அவருடைய பலன் எனக்கு பூரணமாய் விளங்குகிறது. இந்த வார்த்தையை சொல்ல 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 அந்த பலவீனம் உங்களை விட்டு தானாக விலகுகிறது. அல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பயம் வரலாம், ஐயோ எனக்கு ஒரு பயம் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். உடனே வசனத்துக்கு நேராக திரும்புங்க. என் தேவன் எனக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்காரு. இந்த வசனத்தை சொல்ல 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 இந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை விட்டு விலகிறது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பற்றாக்குறையா இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், உங்க கையில பணமே இல்லாம இருக்கலாம். உடனே நீங்க சொல்லின, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மகிமையில நிறைவாக்குவார். இப்படி சொல்ல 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 உங்களுக்குள்ள இருந்து இந்த ஆசீர்வாதம் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி நீங்க பேசி பழகணும் பாருங்க. இப்படி நீங்க பேசி பழகணும், இப்படி நீங்க பேசி பழகணும். அதான் வேதம் சொல்லுகிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் அப்படின்னு ஒரு வார்த்தை தாவீதும் சொல்றாரு, பவுலும் சொல்றாரு. நீங்க எதை விசுவாசிக்கிறீங்களோ அதை வாயை திறந்து பேசுங்க. ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரு, உங்களுக்குள்ள வார்த்தை இருக்குது, சகல ஆசீர்வாதங்களும் உங்களுக்குள்ள இருக்குது, பரலோகம் உங்களுக்குள்ள இருக்குது, எல்லாமே உங்களுக்குள்ள இருக்குது. நீங்க அதை விசுவாசிச்சீங்கன்னா அந்த வார்த்தையை பேசுங்க, விசுவாச வார்த்தையை பேசுங்க. நெகட்டிவான வார்த்தைகளை பேசாதீங்க என்னைக்குமே. உங்களுக்கு கால் வலிக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், நீங்க 10 பேர்கிட்ட போய் எனக்கு கால் வலிக்கு கால் வலிக்குன்னு அப்படியே சொல்லாதீங்க. சரிங்களா? அப்படி சொல்ல சொல்ல உங்களுக்கு கூட கொஞ்சம் தான் கால் வலிக்கும். சரிங்களா? எனக்குள்ள அவருடைய சுகம் எனக்குள்ள இருக்குது. ஏற்கனவே அவர் 2025 வருடத்திற்கு முன்னதாக சிலுவையில் என்னுடைய சுகத்தை எல்லாம், என்னுடைய பலவீனத்தை எல்லாம் சுமந்துட்டாரு, என்னுடைய நோயெல்லாம் சுமந்துட்டாரு, சுகத்தை எனக்கு பெற்று கொடுத்திருக்கிறாரு. அந்த சுகம் எனக்கு சொந்தமாக இருக்கிறது, அந்த சுகம் எனக்குள்ள இருக்குது. இப்படி நீங்க அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண உங்களுக்குள்ள இருந்த அந்த சுகம் வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. அடுத்து நம்ம பார்த்தோம்னா யோவான்ல 10ஆம் அதிகாரத்துல வந்து 2 ஸ்திரீகளை குறித்து நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து மார்த்தாள், இன்னொன்று யாரு? மரியாள். சரிங்களா? இப்போ அந்த மார்த்தாள் அம்மா தான் இயேசுவை முத முதல்ல வீட்டுக்குள்ளே கூட்டுட்டு வராங்க. சரிங்களா? மார்த்தாள் அம்மா தான் முத முதல்ல இயேசுவை வீட்டுக்குள்ளே கூட்டுட்டு வராங்க. இப்போ அந்த மார்த்தாள் அம்மா வந்து பரப்பள வேலைகள், வீட்டில் அப்படி பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள், சாப்பாடு பொங்குறது, இந்த மாதிரி வேலைகள் இருக்குது. இந்த அம்மாவுக்கு வந்து ஒரே வருத்தம், ஒத்தையில நம்மளை வேலை பார்க்க விட்டுட்டு நம்ம தங்கச்சி மட்டும் ஆண்டவருடைய பாதத்தில் போய் உட்காந்துருக்காப்புலையே, நம்மளுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா உடனே வருத்தப்பட்டு கலங்கி போய் உடனே நேரா ஆண்டவரே அப்படின்னு பக்கத்துல போய் நின்றுடுச்சு. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு கேட்காப்புல, உன் என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா? சொல்லுமா, நான் இப்படி ஒத்தையில கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கேன், என் தங்கச்சியை வேலை செய்ய முடியும், எனக்கு அனுப்பி விடுங்க அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். தேவையானது ஒன்றே, தேவையானது அதாவது மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார் என்று இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அந்த நல்ல பங்கு வார்த்தை, அந்த நல்ல பங்கு இயேசு கிறிஸ்து, அந்த நல்ல பங்கு இயேசு கிறிஸ்து. உங்களை விட்டு எதுனாலும் போகலாம், வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் வார்த்தை உங்களை விட்டு ஒளிந்து போகாது. ஹல்லேலூயா. ஒரு நாளும் வார்த்தை உங்களை விட்டு ஒளிந்து போகாது. ஹல்லேலூயா. அதுக்கு நேரா கீழே உடைய வசனத்தை கூட நம்ம படிக்கலாம். அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் என்று இங்க போடப்பட்டிருக்குது. கடற்கரையில் நின்ற ரெண்டு படகுகளை கண்டார். இப்ப இயேசு கிறிஸ்து கடற்கரைக்கு வாராப்புல ரெண்டு படகு நிக்குது. அது என்ன குறிக்குதுன்னா, அந்த படகுல வந்து குறைவு இருக்குது, அந்த படகுல வெறுமை இருக்குது, அந்த படகுல ஆசீர்வாதம் கிடையாது. இயேசு பார்க்கிறாரு, இதற்கு சரியான ஆளு நான் தான். ஏன்னா அவர் வந்து குறைவுகளை நிறைவாக்குகிறவர். ஹல்லேலூயா. வெறுமைகளை மாற்றுகிறவர். இதற்கு சரியான ஆளு நான் தான் அப்படின்னு கரெக்டா கிட்ட வராரு. வேதம் இன்னொரு வார்த்தையை கூட அழகா சொல்லுகிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அந்த நிறைவானவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த நிறைவானவர் இயேசு கிறிஸ்து வாராரு. வந்த உடனே இவங்க எல்லாரும் படகை விட்டு கீழே இறங்கி வலையை அலசி கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சுது, இன்னைக்கு வீட்டுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு வலையை அலசி கொண்டு இருக்கும்போது இவங்க தோல்வியை பார்க்குறாங்க. இயேசுவோ தோல்வியை பார்க்கல, இவங்க முடிவை பார்க்குறாங்க. இயேசுவே அந்த இடத்துல தொடக்கத்தை பார்க்குறாரு. ஹல்லேலூயா. இவங்க எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு பார்க்குறாரு, இயேசு அந்த இடத்துல தொடக்கத்தை பார்க்குறாரு. ஹல்லேலூயா. இவங்க என்ன நினைச்சாங்க, என்னுடைய பலத்தினால எல்லாம் சாதிச்சிடலாம், என்னுடைய சாமர்த்தியத்தினால எல்லாத்தையும் நான் செஞ்சிருவேன் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருஷம் நீங்க ஒருவேளை நினைச்சு கொண்டு இருக்கலாம், என்னுடைய முடிவு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கலாம். ஏதாவது ஒரு காரியத்தில் நான் செஞ்ச காரியத்தில் அவ்வளோதான் முடிவுன்னு. ஆனால் இந்த வருஷத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் முடிஞ்சு போச்சுன்னு ஒரு காரியத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அந்த காரியத்தில் ஒரு புதிய தொடக்கம் உண்டாகிறது. ஹல்லேலூயா.
விசுவாசிக்கிறவங்க கையை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீர் புதிய தொடக்கத்தை கொடுக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு சோதரம், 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 சோதரம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. அதுல மூணாவது அதிகாரத்தை நம்ம பார்ப்போம். அப்பொழுது அந்த மூணாவது வசனம், அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமானுடையதா இருந்தது. அது கரையிலிருந்து சற்று தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். ஹல்லேலூயா. அந்த படகுல ஒன்று ஏறினார். சீமான் வந்து அவருடைய அந்த படகுல இடம் கொடுக்கிறார் பாருங்க. சீமான் வந்து அந்த படகுல இயேசுக்கு இடம் கொடுக்கிறாரு. அதே போல நம்ம தொழில் செய்கிறோம், தொழிலில் அவருக்கு முதலிடம் கொடுக்கணும். சரியா? நம்ம வியாபாரம் பண்றோம், வியாபாரத்தில் முதலிடம் கொடுக்கணும். ஏன் ஊழியம் கூட, ஊழியம் செய்கிறவங்க கூட ஊழியத்தில் ஆண்டவருக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது, எல்லாமே இயேசுவால தான் முடியும். மனிதனால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. அவருக்கு முதலிடம் கொடுக்கணும் பாருங்க. எல்லா விஷயத்திலையும் அவருக்கு முதலிடம் கொடுக்கணும். முதலிடம் கொடுக்க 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 உங்க பிரச்சனை எல்லாம் அவருடைய பிரச்சனையாக மாறுகிறது. ஹல்லேலூயா. உங்க கஷ்டங்கள் எல்லாம் அவருடைய கஷ்டங்களாக மாறுகிறது. அது எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்கிறாரு. ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல அந்த கரையிலிருந்து சற்று தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். ஹல்லேலூயா. நீங்க வந்து அவருக்கு முதலிடம் கொடுக்கும்போது அவர் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன், அவர் உங்களுக்குள்ள இருந்து அநேக ஜனங்களுக்கு அவர் போதகம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அநேக ஜனங்கள் உங்களை தேடி வருவாங்க. ஹல்லேலூயா. அதுக்கு நேரா கீழே ஒரு வசனத்தை பார்ப்போம். 5ஆம் அதிகாரம். அதற்கு சீமானே, ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். இப்போ பேதுருக்கு தெரியும் இந்த கடல்ல மீன் கிடையாது. அவர் எத்தனை வருஷம் மீன் பிடிச்சிருப்பாரு. இந்த கடல்ல மீன் கிடையாது. அவருடைய ஞானம் சொல்லுது, அவருடைய மூளை சொல்லுது, இந்த கடல்ல மீனே கிடையாது. ஏன்னா ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்று அகப்பட முடியல. சரிங்களா? நீங்க வந்து உங்களோட சொந்த முயற்சியில என்ன செஞ்சாலும் அது வாய்க்காது. இயேசு கிறிஸ்து இல்லாம எந்த காரியம் செஞ்சாலும் அதுல ஒண்ணு கூட உங்களுக்கு அகப்படாது. எல்லாமே இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையில தான் இருக்குது. ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை இல்லாம உங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. ஹல்லேலூயா. பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, உம்முடைய வார்த்தையின்படியே வலைய போடுகிறேன். இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, நீங்க போயிட்டு இருக்கும்போது ஊழியத்துக்கு போகும்போது சொல்லுவாரு, நீ இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போனா அநேக திரளான ஆத்துமாக்கள் வரும் உங்களுக்கு. இந்த சைடா வலது பக்கம் வலைய போடுனா வலது பக்கம் போட்டுருங்க, இடது பக்கம் வலைய போடுனா இடது பக்கம் போட்டுருங்க. இப்படி போடும்போது உங்களுக்கு திரளான ஆத்துமாக்கள், திரளான மீன்கள், வலைகள் கிளியத்தக்க ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை கேட்க கேட்க உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் ஆட்டோமேட்டிக்கா வலைகள் கிளியத்தக்க வரும். ஹல்லேலூயா.
அதாவது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே மீன் கிடையாது தான். இயேசு கிறிஸ்து நின்று பேசும்போது என்ன நடக்குதுன்னா அந்த இடத்துல எல்லா மீன்களும், ஏய் நம்ம ஆள் பேசுகிறாருடா, வாங்கடா போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லா மீன்களும் வந்துடுச்சு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, போடுறா வலையா புடிடா அப்படின்ட்டாரு. அதனால அவங்க அன்னைக்கு ஆசீர்வாதமா இருந்தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல நாமும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையில இல்லாத ஆசீர்வாதங்களே கிடையாது. தேவனுடைய வார்த்தையில எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோட முடித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.